எங்கே வேணால் வச்சுக்க, யார்கிட்ட வேணால் வச்சுக்க, ஆனால் சேப்பாக்கம்னு வந்துட்டா அஸ்வின்கிட்ட நீ கொஞ்சம் கவனமாகவே வச்சுக்க. சொந்த ஊரில் இந்திய அணிக்கு ஒரு சோதனைன்னு வந்துச்சுன்னா அந்த இடத்துல நிச்சயமாக இந்த அஸ்வின் இருப்பான். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடுன்னு ஒரு பழமொழி இருக்குது. இந்தியாவில் டாப் பேட்ஸ்மேன்கள் வந்து அவுட் ஆனாலும் எட்டாவது ஒன்பதாவது இறங்குற பேட்ஸ்மேன் கூட பெரிய ஸ்கோர் அடிப்பாங்க, அடிக்க முடியும், அடித்து வின் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இந்தியாவுடைய முந்தைய வரலாறு.
He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Bangladesh ரெண்டு டெஸ்ட் மூணு டி டுவெண்ட்டி போட்டி ஆடுறதுக்காக இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க. அதை பற்றி தான் பேச போகிறோம். பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இதில் இருக்குது, ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அஸ்வின் செஞ்ச ஒரு தரமான சம்பவத்தை ஒரு ரெண்டு பஞ்ச் டைலாக் மூலம் பேசிட்டு அதுக்கு பிறகு மேட்ருக்குள்ளே போவோம். நீ எங்கே வேணால் வச்சுக்க, யார்கிட்ட வேணால் வச்சுக்க, ஆனால் சேப்பாக்கம்னு வந்துட்டா அஸ்வின்கிட்ட நீ கொஞ்சம் கவனமாகவே வச்சுக்க அப்படிங்கிறது முதல் பஞ்ச் டைலாக். ரெண்டாவது, சொந்த ஊரில் இந்திய அணிக்கு ஒரு சோதனைன்னு வந்துச்சுன்னா அந்த இடத்துல நிச்சயமாக இந்த அஸ்வின் இருப்பான் அப்படிங்கிறத ஆணித்தரமாக உணர்த்துகிற விதமாக தரமான சம்பவமாக அஸ்வின் பண்ணியிருக்கிறாப்புல. இதை நம்ம வந்து அப்படியே அடுத்தடுத்த விஷயங்களில் பேசுவோம். அதே நேரம் அஸ்வின் வந்து இந்த டெஸ்ட் மூலம் யாருமே செய்யாத ஒரு வரலாற்று சாதனைன்னு கூட சொல்லலாம், அதை வந்து பண்ணியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, இந்த போட்டியில் செஞ்சுரி அடிச்சிருக்கிறாப்புல. செஞ்சுரி அடித்ததன் மூலம் ஒரே பிளேயர் இருபது தடவைக்கு மேலே ஃபிஃப்டி அடித்ததும் டெஸ்ட் போட்டிகளில், முப்பது தடவைக்கு மேலே அஞ்சு விக்கெட் ஹால் எடுத்ததும் எடுத்ததுக்குமான ஒரே பிளேயர் அப்படிங்கிற ஒரு சாதனைக்கு அஸ்வின் சொந்தக்காரராக மாறியிருக்கிறாப்புல. அதே நேரம் போகிற போக்கில் தலை எம்எஸ் தோனியோட ஒரு செஞ்சுரியையும் சமன்படுத்தியிருக்காப்புல. இந்த செஞ்சுரியோட ஆறாவது செஞ்சுரியாக அஸ்வினுக்கு பதிவாயிருக்குது. எம்எஸ் தோனி டெஸ்ட்டில் ஆறு செஞ்சுரி தான் அடிச்சிருக்காப்புல. அந்த ஆறு செஞ்சுரியையும் அஸ்வின் சமன்படுத்தியிருக்காப்புல. அதே நேரம் இதில் நம்ம ஜெய்ஸ்வால் வந்து ஒரு ரெக்கார்டு ஒன்று வச்சுருக்காப்புல. ஆச்சரியமூட்டும் வகையில் அந்த ரெக்கார்டை யாராலையுமே உடைக்க முடியாத ஒரு ரெக்கார்டை பண்ணியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, முதல் அறிமுகமான டெஸ்ட்டில் அறிமுகமான முதல் பத்து இன்னிங்ஸில் அதிக ரன்கள் அடித்த நபர் அப்படிங்கிற ஒரு வரலாற்று சாதனைக்கு சொந்தக்காரராக மாறியிருக்காப்புல. இதுக்கு முன்னாடி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர் ஒரு வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர் ஒருத்தர் வந்து முதல் பத்து இன்னிங்ஸில் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு ரன்கள் அடித்தது தான் ரெக்கார்டாக இருந்தது. இதில் ஜெய்ஸ்வால் ஃபிஃப்டி அடித்தது மூலம் அதை பிரேக் பண்ணி எழுநூற்றி அறுபத்தெட்டு ரன்கள் முதல் பத்து இன்னிங்ஸில் டெஸ்ட்டில் எழுநூற்றி அறுபத்தெட்டு ரன்கள் அடித்து ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சி அந்த ஒரு அரிய சாதனையை பண்ணியிருக்காப்புல நம்ம ஜெய்ஸ்வால்.
சரி, இப்போ மேட்ருக்குள்ளே போயிடுவோம். இந்த சேப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஸ்பின் போடுறவங்களுக்கு வந்து ஒரு சொர்க்க பூமியாக இருக்கும். இது வரைக்கும் அப்படித்தான் சேப்பாக்கம் கிரவுண்டோட ஹிஸ்ட்ரி. முதல் ரெண்டு நாள் வந்து பேட்ஸ்மேன்கள் ஆட முடியும், மூணாவது நாலாவது நாள் வந்து ஸ்பின்னை வந்து எதிர்கொண்டு ஆடுறதே கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்போவுமே சேப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் மூணு ஸ்பின் ரெண்டு ஃபாஸ்ட் பவுலரோட தான் இந்தியாவும் ஆடுவாங்க, மற்ற டீமும் ஆடுவாங்க. ஆனால் இந்த முறை சேப்பாக்கத்தில் கொஞ்சம் அந்த செம்மண் கலந்து பிச்சை தயார் பண்ணதுனால ஃபாஸ்ட் பவுலிங் கொஞ்சம் எடுக்கும் அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லப்பட்டது. அதனால் இந்தியாவும் மூணு ஃபாஸ்ட் ரெண்டு ஸ்பின் யூனிட்டோட இறங்கினாங்க. அதே மாதிரி தான் பங்களாதேஷும் இறங்கினாங்க. டாஸ் வின் பண்ணி பங்களாதேஷ் ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணாங்க. ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணி அவங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, இந்த பிச்சு ஈரப்பதமாக இருக்கிறதுனால ஃபாஸ்ட் எடுக்குங்கிறதுனால ஆரம்பத்துலேயும் மெயின் விக்கெட்டுகளை கலட்டிட்டோம் அப்படின்னா குறைஞ்ச ஸ்கோரில் இந்தியாவை சுருட்டிடலாம். அதுக்கு பிறகு நம்ம ஒரு பெரிய ஸ்கோர் அடித்தோம் அப்படின்னா கடைசி நாட்களில் இந்தியாவை சுருட்டி வின் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு கால்குலேஷனோட அவங்க ஃபீல்டிங் எடுத்தாங்க. அவங்க கால்குலேஷன் பக்கா கரெக்டாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, ஆரம்பத்திலேயே இந்தியாவுக்கு மெயின் பில்லர்கள்லாம் அடித்து நொறுக்கிட்டாங்க. யார்? ரோஹித் சர்மா ஆறு, சுப்மான் கில் டக்கு, விராட் கோலி ஆறு, இந்த மூணு விக்கெட்டு முப்பத்தி நாலு ரன்களுக்கே முடிச்சு விட்டாங்க. அடுத்து ரிஷப் பண்ட் இறங்கி ஜெய்ஸ்வாலோட கொஞ்ச நேரம் பார்ட்னர்ஷிப் போட்டு குயிக்காக ஒரு முப்பத்தொம்போது ரன்னாக அடித்தாப்புல. முப்பத்தொம்போது ரன்னோட அடிச்சுட்டு ரிஷப் பண்ட் அவுட் ஆக ஜெய்ஸ்வால் ஒரு ஃபிஃப்டியை போட்டு அவுட் ஆகிட்டாப்புல. நூற்றி நாற்பத்தி நாலு ரன்களுக்கு இந்தியா ஆறு விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க. இது வந்து ரொம்பவே கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இது. ஏன்னா வந்து நூற்றி நாற்பத்தி நாலுக்கு ஆறுனா இரநூறு ரன்கள் கூட அடிக்க முடியாது, எந்த டீமாக இருந்தாலும் சொந்த பிச்சாகவே இருந்தாலும் அப்படிங்கிறது தான் உண்மை. பங்களாதேஷ் ஆல்மோஸ்ட் வந்து வெற்றி கொண்டாட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்தியாவை இரநூறுக்குள்ளே சுருட்டிட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு பெரிய வெற்றி தான். ஒரு ஐம்பது நூறு ரன் லீடு அடித்தா போதும், மூணாவது நாள்லாம் வந்து பிச்சு மாற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு அல்ல இந்தியாவுடைய சோழியை முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு கொண்டாட்ட மனநிலைக்கே வந்துட்டாங்க. அதுலேயும் வந்து அந்த ஹுசைன் ஹுசைனோட பவுலிங் அட்டகாசமாக இருந்துச்சுங்க. இந்த முதல் நாலு விக்கெட்டையும் அந்த ஹுசைன் தான் எடுத்துருப்பாப்புல, மஹ்மூத் ஹுசைன் செம்மையாக போடுறாங்க மனுஷன் பவுலிங்கும். நாம் அந்த விராட் கோலி, ரோஹித் சர்மா, சுப்மான் கில், ரிஷப் பந்த் நாலு பேர்த்தையும் எடுத்தது ஒரே பவுலர் தான் அப்படின்னா பார்த்துங்க எப்படி போட்டிருப்பாப்புல அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துங்க. சரி, ஆறு விக்கெட்டு போச்சு, அவ்வளோதான், இந்தியா சொல்லி முடிஞ்சுன்னு நினச்சா அடுத்து தான் ட்விஸ்ட்டே இருக்குதுங்க. அஸ்வின் இறங்கினாப்புல, அஸ்வின் RavindraJadeja ரெண்டு பேரும் இறங்கி ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுறாங்க. நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரன்கள் பார்ட்னர்ஷிப்பை போட்டு ரொம்ப இக்கட்டான நிலையில் இருந்த இந்தியாவை கைதூக்கி கரை சேர்த்து முந்நூற்றி முப்பத்தொம்போதுக்கு ஆறு அப்படின்னு மேற்கொண்டு விக்கெட்டே விழாமல் அந்த முதல் நாளை முடிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு நமக்கு ஒரு பழமொழி தான் ஞாபகத்துக்கு வருது. என்ன அப்படின்னா, பங்களாதேஷ் ஆல்மோஸ்ட் வந்து இந்தியாவோட சோழி முடிஞ்சுன்னு நினச்ச வேளையில் கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும்னு ஒரு பழமொழி இருக்குது. அது உங்களுக்கு அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன். அது மாதிரி இந்தியாவில் டாப் பேட்ஸ்மேன்கள் வந்து அவுட் ஆனாலும் எட்டாவது ஒன்பதாவது இறங்குற பேட்ஸ்மேன் கூட பெரிய ஸ்கோர் அடிப்பாங்க, அடிக்க முடியும், அடித்து வின் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இந்தியாவுடைய முந்தைய வரலாறு. அதனால தான் கடந்த பதினாலு பதினாறு வருஷமாக இந்தியா சொந்த பிச்சில் ஜெயிக்கவே முடியாத, அசைக்க முடியாத அணியாக திகழ்கிறதுக்கு காரணம் இந்த கடைசி டெய்லண்டர்கள் கூட பேட்ஸ்மேனை ஆடுறது தான் காரணமாக நம்ம சொல்கிறோம். அதே மாதிரியான போட்டி தான் ஆறு விக்கெட்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட இரநூறு பார்ட்னர்ஷிப் அடித்து அஸ்வின் செஞ்சுரி அடிச்சிருக்காப்புல. ஜடேஜா எண்பத்தாறு ரன்கள் அடித்ததோட முந்நூற்றி முப்பத்தொம்போதுக்கு ஆறு அப்படின்னு அந்த முதல் நாளை ரொம்ப சிறப்பாக முடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இனி இரண்டாவது நாள் தொடங்கும் போது இந்தியா வந்து இன்னும் வந்து ஒரு நானூறு நானூறு சில்லறை இல்லை ஐநூறு ரன்கள் அடித்தாங்க அப்படின்னா பங்களாதேஷ்க்கு தோல்விங்கிறது கன்ஃபார்ம் ஆயிரும். மாறா கொஞ்சம் ரன்லேயே சுருட்டி பாகிஸ்தானுக்கு எதிராக ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் ஆடுவாங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஐநூற்றி சொச்சம் அடிப்பாங்க யார் பங்களாதேஷ் அங்கே பாகிஸ்தானுக்கு எதிராக. அதுபோல் இந்தியாவுக்கு எதிராக ஒரு பெரிய ஸ்கோர் அடித்தாங்க அப்படின்னா பங்களாதேஷுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் இக்கட்டான சரிவான நிலையில் இருந்து இந்தியா மீண்டதுனால இந்தியா இந்தியாவுக்கே ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.